ஒரு காலத்தில் வந்து பயங்கர பஞ்சம் வந்துதான் நாட்டில். இந்த பஞ்சம் வரும்பொழுது சித்தர்கள்லாம் சேர்ந்து செம்பை, அந்த செம்பை வந்து தங்கமாக மாற்றினாங்க. மந்திரங்கள் ஓதி செம்பை வந்து தங்கமாக மாற்றி பஞ்சத்தை எல்லாம் தீர்த்தாங்களாம். அந்த கொங்கண்ண சித்தருடைய அந்த மந்திர சொல்லு தான் த செம்பை வந்து தங்கமாக மாற்றினது. அது திருப்பதியில் நடந்ததுனால தான் இன்றைக்கி திருப்பதி செல்வ செழிப்பாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிரம்மமுகம், விஷ்ணுமுகம், சிவமுகம் இந்த மூன்றும் அமைந்தது kodimaram. நம்மளையெல்லாம் மீறி ஒரு உயர்வான இடத்துல இருக்கான்னு காமிக்கிறது kodimaram. நீங்கள் கொடிமரத்தை சுற்றி வரும் பொழுதே இந்த தீய சக்திகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது பூராமே உங்களை விட்டு விலகும். கப்பல் ஒன்று வரும் பொழுது புயலில் மாட்டி அவங்க வந்து மாதாவை வேண்டிக்கிட்டாங்களாம். வேண்டிக்கும் பொழுது புயல் வந்து காப்பாற்றி அந்த kodimaram தான் காப்பாற்றி கொண்டு வந்து கரையில் சேர்த்துச்சான். ஸோ தெய்வம் ஒரு கொடிமரமாக வந்து ஒரு நூறு உயிர்களை காப்பாற்றுச்சு அப்படிங்கிற என்ன பண்ணால் அந்த கொடிமரத்தையே எடுத்து அங்கே வந்து நட்டாங்க. ஸோ அந்த velankanni மாதா கொடிமரத்துக்கு அவ்வளோ பவர். நீங்கள் உள்ளே நுழையும் பொழுதே கொடிமரத்தை ஏன் பார்க்குறீங்கன்னா, உங்களுடைய எண்ணங்கள், தீய எண்ணங்கள் இருந்தால் அதை பார்த்தாவே போயிடும். கெட்ட ஒரு விஷயங்கள், கெட்ட எண்ணங்களை நந்திக்கிட்ட சொல்லக்கூடாது, உங்களை அது அவருக்கு பிடிக்காது. வந்து நந்திக்கும் சிவன் அந்த நந்தியை கிராஸ் பண்ணக்கூடாது. நந்தியினால தான் சிவனுக்கே ஒரு தடவை உயிர் வந்தது. ராகு காலத்தில் விளக்கேற்றுவது அது ஒரு பெரிய விசேஷம். காரணம் என்னென்னா, ராகு கேது அப்படின்னாவே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. thurkai amman தான் அதில் வந்து ரொம்ப மெயினானது. ராகு கேது நேரங்களில் நீங்கள் போய் விளக்கேற்றும் பொழுது அந்த ராகு கேதுவுடைய பலன்கள் thurkai amman மூலிமா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறனால கோயிலுக்கு போய் ராகு காலத்தில் விளக்கேற்றுங்க.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதி தானே. இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க உங்களுடைய வாழ்க்கை மன நிறைவோடும் அமைதியாகவும் அமைய வேண்டும் என்று மனமார பிரார்த்தனையோடு இந்த பதிவை வந்து தொடங்குறோம். இன்றைக்கும் நம்மிடையே சிறப்பான கருத்துக்களை மிக எளிமையாக தன் உள்முகம் கொண்டு பேசக்கூடிய இயக்குனர் நடிகர் திரு anu mohan அவர்கள் நம்மிடையே காத்துட்டு இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் aanmeega glitz நேயர்கள் அத்தனை பேருக்குமே என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். இதுக்கு முன்னாடி உங்களோட பேசியிருக்கேன், நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்க. சில பேர் வந்து பயந்துட்டதெல்லாம் சொன்னீங்க. பயப்பட வேண்டியதில்லை, நடப்பது நடந்தே தீரும். நம்ம ப்ரிப்பேராக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து எந்த ஒரு விஷயம் வந்து நானாக கற்பனை பண்ணி சொல்கிறதில்ல. நான் அறிந்தது, படித்தது, தெரிந்தது, கேள்விப்பட்டது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து ஒன்று சேர்த்து தான் நான் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறேன் ஒழிய நானாக கற்பனை பண்ணி சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் கடவுள் கிடையாது. எல்லாருமே வந்து மனிதர்கள் தான். பட் அவங்கவுங்க அறிவுக்கு எட்டினதை சொல்லிகிட்ருக்கோம், அவ்வளோதான். இந்த மாதிரி சேனல் மூலிமா சில விஷயங்கள் சொல்லும் பொழுது எல்லா மக்களுக்கும் போய் சேருங்கிறது தான் மெயினான ஒரு விஷயம். அதுக்காக தான் அந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்கணும் ஒழிய எல்லாரும் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது இந்த நம்ம ஆன்மீக சேனலு. உங்கள் எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கம். அம்மணி வந்து கேள்வி கேட்க போகிறாங்க. என்னுடைய பதிலுக்காக நீங்கள் காத்திருப்பீங்க. கண்டிப்பாக நல்ல பதிலாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா சார். அது மட்டும் இல்லாம ஒழுக்க நெறியோடு அறத்தோடு வாழ்ந்தோம்னா இறைவனை உணர முடியும்ன்றதையும் எங்களுக்கு நீங்க உணர்த்திக்கிட்டு வரீங்க. அந்த இறைத்துவத்தை உணரணும் அப்படின்னா நம்ம பின்பற்ற வேண்டிய சில வழிமுறைகள்லாம் இருக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ தவறாவே அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பா இப்ப நம்ம கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோவில்ல போகும்பொழுது முதல்ல எந்த இடத்தை வழிபடணும், kodimaram இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இதெல்லாம் தெரியாமலேயே முன்ன போறவங்க ஒரு கும்பிடு போடுறாங்களா, பின்ன போற நம்மளும் அந்த இடத்துல கும்பிட்டுறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடயே போயிட்டு இருக்கோம். புரிதலோடு போனோம் அப்படின்னா ஒரு ஆழத்தன்மையும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில கோவிலில் கொடிமரத்திற்கான அவசியம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
kodimaram அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொடிமரத்துக்கு தான் முழு சக்தி. இறைவனை போய் கோயிலை பார்க்கலாம்னாலும் கொடிமரத்தை பார்க்கும் பொழுது ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, பிரம்மமுகம், விஷ்ணுமுகம், சிவமுகம், இந்த மூன்றும் அமைந்தது kodimaram. இந்த கொடிமரத்தை வந்து சுற்றி வரும் பொழுது என்னென்னா நிறைய பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ரெண்டாவது வந்து கொடிமரத்தை நீங்கள் வந்து மேலே அண்ணாந்து பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் கீழே குனிஞ்சு கும்பிடுறீங்க. இந்த கீழே குனியும் பொழுது அது என்னன்னா, நம்ம முதுகுத்தண்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து முப்பத்தி ஆறு விதமான எலும்பு தொடர் இருக்குது. ஸோ அந்த குனிஞ்சு கும்பிடும் பொழுது அந்த முதுகு தண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் கூட எலும்புகள் பூராமே சீரடையும். ஸோ கொடிமரத்தை பார்த்து கீழே விழுந்து வணங்கும் பொழுது உடலே சீராகுது. ஸோ அது ஒரு பெரிய தத்துவம் அது. ரெண்டாவது வந்து கொடிமரங்கள் அப்படிங்கும் பொழுது என்னென்னா, பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஆரம்பித்தாங்கன்னா கொடி கொடிக்கம்பம், நம்ம நாட்டுக்கே தேசிய கொடி கொடிக்கம்பத்தில் ரொம்ப ஹைட்டாக ஏற்றுரும். அப்போது உயர்வான ஒரு இடம் கொடிங்கிறது, ஒரு உயர்வான இடம். கடவுள் அப்படி தான் நம்மளையெல்லாம் மீறி ஒரு உயர்வான இடத்துல இருக்கான்னு காமிக்கிறது kodimaram. ரெண்டாவது வந்து நீங்கள் கொடிமரத்தை சுற்றி வரும் பொழுதே இந்த தீய சக்திகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது பூராமே உங்களை விட்டு விலகும். ஸோ அந்த மாதிரி ஒரு தத்துவம் தான் கொடிமரத்துக்கு. இப்போ நம்ம இந்து கலாச்சாரப்படி வந்து கொடிமரங்கள் வந்து வணங்குற ஒரு இது மாதிரி இருக்குது. நீங்கள் இதே வந்து அன்னை velankanni கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு kodimaram இருக்குது. அதனுடைய சாராம்சம் சரித்திரம் என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து இந்த போர்ச்சுகீஸ் கப்பல் ஒன்று வரும் பொழுது புயலில் மாட்டி அவங்க வந்து மாதாவை வேண்டிக்கிட்டாங்களாம். வேண்டிக்கும் பொழுது புயல் வந்து காப்பாற்றி அந்த kodimaram தான் காப்பாற்றி கொண்டு வந்து கரையில் சேர்த்துச்சான். ஸோ தெய்வம் ஒரு கொடிமரமாக வந்து ஒரு நூறு உயிர்களை காப்பாற்றுச்சு அப்படிங்கிற என்ன பண்ணால் அந்த கொடிமரத்தையே எடுத்து அங்கே வந்து நட்டாங்க. ஸோ அந்த velankanni மாதா கொடிமரத்துக்கு அவ்வளோ பவர், அதாவது உயிரை காக்கும் அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் கொடிமரத்துக்கு. அதே தான் நம்ம இந்து இதில் என்னென்னா, எந்த விதமான தீய சக்தியும் நம்மளை தாக்காமல் நல்ல வழியில் கொண்டு போகிறது தான் முன்னாடியே kodimaram இருக்குது. ஸோ நீங்கள் உள்ளே நுழையும் பொழுதே கொடிமரத்தை ஏன் பார்க்குறீங்கன்னா, உங்களுடைய எண்ணங்கள் தீய எண்ணங்கள் இருந்தால் அதை பார்த்தாவே போயிடும். ஆக தூய எண்ணத்தோடு தான் கடவுளை வழிபட போகிறேன்னு உள்ளே போகிறீங்க. ஸோ இதுதான் தத்துவம். ஸோ kodimaram என்பது வந்து நம்மளும் கொடி நாட்டி நல்ல பவரோடு இருக்கணும் அப்படிங்கிற தத்துவத்தை தான் கோயிலுக்கு முன்னாடியே அதை வந்து வச்சிடுறாங்க.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் இறைவனை பணிந்து வணங்கும் பொழுது அந்த உயரத்திலிருந்து அருள் நமக்கு கிடைக்கும்.
ஆமாம்மா, அதில் உடல் ரீதியாகவும் பாருங்கள், அந்த எலும்பெல்லாம் வந்து கிளியராகும்.
பற்றி ஆகும். ம்.
அந்த முதுகுத்தண்டு தானே மெயின், அந்த முதுகுத்தண்டுக்குள்ள நரம்புக்கு தான் மூளை எல்லாமே.
ஆமா.
ஸோ வந்து அந்த முப்பத்தி ஆறு அந்த எலும்பு இதுவுமே சீரடையும் அப்படிங்கிறது ஒரு தத்துவம், இது மருத்துவம் தான்.
எலும்புகளும் தொடர்புகளும் சிறப்பு.
ஸோ ஒரு கொடிக்கம்பம் kodimaram வைக்கிறாங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து எதுவுமே சும்மாலாம் செய்யலை, உண்மையிலே இதில் தத்துவங்கள்லாம் இருக்குது.
சும்மா எல்லாம் செய்யல, அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இணைச்சு வச்சிருக்காங்க.
ஆமாம், முன்ன இல்லை, ஆன்மீகத்திலேருந்து வந்தது தான் அறிவியல், விஞ்ஞானமே அதுலேருந்து வந்தது தான்.
அது அறிவியல். ஆமா ஆமா.
ஸோ கொடிமரத்தை கும்பிடுவது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம்.
விசேஷம். அதே மாதிரி சிவன் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது சிவனுக்கும் நந்திக்கும் இடையே வந்து ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நந்தி கிட்ட போய் நம்ம என்னென்னலாம் வேண்டணுமோ அது நிச்சயமா சிவனிடம் போய் சேரும்னு சொல்றாங்க. எனக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னா, சந்தேகம் என்னன்னா, என்ன சொல்லக்கூடாது அங்கு போய்? அதே மாதிரி சிவனாருக்கும் நந்தியாருக்கும் இடையே போயிட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது உண்மையா?
அதாவது நந்தியுடைய காதில் போய் சொல்லுவாங்க.
ஆமா,
சொல்கிறது என்னவா இருக்கணும்னா நன்மையான விஷயங்கள் இருக்குது, அதில் சுயநலம் அதிகமாக இருக்கக்கூடாது. கெட்ட ஒரு விஷயங்கள், கெட்ட எண்ணங்களை நந்திக்கிட்ட சொல்லக்கூடாது, அவங்களை அது அவருக்கு பிடிக்காது. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் நல்லதாக இருக்கணும், அது எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கணும். அதை தான் நந்தி வந்து ஏற்றுக்குவார், சிவன் கிட்ட சொல்லுவாருன்றது ஒரு ஐ ஐதீகம். பட் பொதுவாக வந்து நீங்கள் நந்தி காதில் சொல்கிறதுங்கிறது சாதாரணமாக சொல்கிறாங்க. பட் அதில் வந்து நல்லதை சொன்னால் நந்தி ஏற்றுக்குவாங்க. ஆனால் பொதுவாக சொல்கிறது வந்து நந்திக்கும் சிவன் அந்த நந்தியை கிராஸ் பண்ணக்கூடாது.
கூடாது. ம், குறுக்க போயிட்டு போயிட்டு வரக்கூடாது.
அது கிராஸ் பண்ணக்கூடாதுன்னா மெயின் என்ன அப்படின்னா, புராண கதைகளில் பார்த்தீங்கன்னா நந்தியினால தான் சிவனுக்கே ஒரு தடவை உயிர் வந்தது. ஆலகால விஷத்தை சிவன் சாப்பிட்டப்போ மயக்கம் வந்துருச்சு அவருக்கு, சிவனுக்கே.
அப்போ பார்வதி வந்து தன்னுடைய தாலியை கழட்டி கழுத்தை நெரிச்சு தான் நிறுத்தினது கையாலன்னு புராணங்களுக்கு. அதை மீறி ஒரு சித்தர் சொல்லியிருக்கிறது என்னென்னா, எனக்கு தாலி பாக்கியம் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே, நீங்கள் பாட்டுக்கு விஷம் கொடுக்கிறீங்களேன்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்னது உண்மையாக இருந்தால் அந்த தாலியே உன்னை காப்பாற்றட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க போனார். ஒரு ட்ராப் போனோடனே அவருக்கு மயக்கம் வந்துச்சு. புல் பூண்டு எல்லாமே மயங்க ஆரம்பிச்சிச்சு. முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு மயக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ பிராணம் இல்லை அவருக்கு. இந்த பிராணம் கொடுத்தது தான் நந்தி. இந்த பிராணவாயுவை மூச்சு காத்த சிவனுக்கு கொடுத்தோன்னு தான் அதில் பொழைச்சார். ஸோ எந்த நிமிடத்திலும் சிவனுடைய அந்த கழுத்தில் இருக்கிற விஷம் மேலே வந்தாலும் தப்பு, வெளியே வந்துட்டாலும் தப்பு, உள்ளே போனாலும் தப்பு. ஆனால் எந்த நேரத்துலையும் அதை பாதுகாப்பதற்கு நம்ம மூலியமாக மறுபடியும் பிராணம் கொடுக்கணுக்காகவே உட்காண்ட்ருக்காரு. ஸோ நீங்கள் குறுக்க போயிடக்கூடாது, அதை அவருக்கு பிடிக்காது. இதுதான் தத்துவம். இது இது புராண கதை தான் அதெல்லாம். பட் அதனால் நந்தியை கிராஸ் பண்ணக்கூடாது. நந்திக்கிட்ட நீங்கள் சொல்லலாம், நல்ல விஷயங்கள் சொன்னால் நந்தி ஏற்றுக்கிட்டு சிவனுக்கிட்ட சொல்லுவார், நம்ம பார்ட்டி வந்திருக்கு, நம்மகிட்ட சொல்லியிருக்கு, சாமி நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுவார்.
ரெக்கமெண்ட் பண்ணுவார்.
ஆமாம், ரெக்கமெண்ட்.
சரிங்க சார். எங்க புரியாத ஒரு சந்தேகம்.
ஆனால் இன்னொன்று சொல்லுவாங்க, என்ன நந்தி மாற குறுக்க வந்துட்டாம்பாங்க.
ம்,
நந்தி வந்து குறுக்க வந்து உட்காந்துருக்கிறது காரணமே எல்லாமே ஜீவன் எல்லாருமே உயிரோட நல்லா இருக்கும்னு சிவனை பார்த்து உட்காந்துருக்கிறது தான். நந்தி மாற குறுக்க வந்தது தப்பான ஒரு விஷயம். நீங்கள் நந்திக்கு குறுக்க போகக்கூடாது. இதை வேற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுதான் உண்மை.
சிறப்பு சார். அடுத்து இருக்கக்கூடிய சந்தேகம், பொதுவா வீட்டுல எல்லாம் விளக்கேத்தும் பொழுது நல்ல நேரம் பார்த்து விளக்கேத்துங்க, சரியான நேரம் பார்த்து எழுத்துங்க, பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா கோயிலுக்கு போகும்போது மட்டும் ராகு காலத்துல விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. முன்னுக்கு பின் முரண் மாதிரி தெரியுதுங்களே, இதற்கு என்ன அர்த்தம் ஐயா?
அதாவது ராகு காலத்தில் விளக்கேற்றுவது அது ஒரு பெரிய விசேஷம். காரணம் என்னென்னா, ராகு கேது அப்படின்னாவே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. thurkai amman தான் அதில் வந்து ரொம்ப மெயினான ஒரு இது. ரெண்டாவது, ராகு கேதுக்கு வந்து ஜாதக ரீதியாக கட்டத்தில் இடம் கிடையாது. jothida ரீதியாக அந்த கட்டத்தில் இடம் கிடையாது. அப்போ அவங்க வந்து விரதம் இருந்தாங்க. விரதம் இருந்து அருள் வாங்கி தான் அந்த கட்டத்துக்குள்ளேயே வந்தாங்க. ஜோதிடத்துக்குள்ளே நுழைஞ்சது காரணமே ராகு கேது துர்க்கை அம்மனை வேண்டித்தான். ஸோ அதனால் ராகு கேது நேரங்களில் நீங்கள் போய் விளக்கேற்றும் பொழுது அந்த ராகு கேதுவுடைய பலன்கள் துர்க்கை அம்மன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறனால தான் கோயிலுக்கு போய் ராகு காலத்தில் விளக்கேற்றுங்க.
பொதுவா ராகு காலம் யமகண்டத்துல வெளியிலேயே நம்ம போக மாட்டோம். ஆனா கோவிலுக்கு துர்க்கைக்கு விளக்கேத்தணும்னா அந்த நேரம் பார்த்து தான் நம்ம போறதுக்கு இதான்.
ராகு காலம் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா வந்து ராகு துர்க்கை அம்மன் வந்து அப்படி ஒரு வரம் வாங்கி வந்தவங்க அவங்க. ஏன்னா நிழல் கிரகம், ராகு கேது நிழல் கிரகம்.
மற்ற மற்ற ஏழு கிரகங்களுக்குள் நானும் இருக்கிறேன்ற ஒரு வரம் வாங்கி உள்ளே வந்தவங்க தான் அவங்க. ஸோ ராகு கேதுன்னா பயப்பட வேண்டியதில்லை. ராகு காலத்தில் போய் நீங்கள் வந்து விளக்கேற்றும் பொழுது ராகு கேதுடைய பலன்கள் நிச்சயமாக எல்லாருக்குமே கிடைக்கும்.
ஐயா, நீங்க நிறைய இடங்களுக்கு பயணம் செஞ்சிருக்கிறதுனால உங்ககிட்ட பொதுவான ஒரு கேள்வி. நிறைய சிவாலயங்கள் இருக்கு கிராமங்கள்ல, போற இடமெல்லாம் சிவாலயம் இருக்கு. ஆனா எல்லா இடங்கள்லயும் சிவபெருமானுக்கு வெவ்வேறு பெயர்கள்ல அவருடைய திருநாமத்தை அழைத்து வணங்குறாங்க. இதற்கான காரணம் என்ன? ஏன்னா ஒரு சில கடவுளுக்கு பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் ஒரே பெயர் தான் இருக்கு. சிவனாருக்கு மட்டும் எந்த இடம் போனாலுமே கைலாயேஸ்வரர், கங்கேஸ்வரர் அப்படின்னு வெவ்வேறு பெயர்களை கூப்பிட்டு அந்த நாமத்தை வந்து உச்சரிக்கிறாங்க. இதற்கு என்ன உள்ளார்ந்த அர்த்தம்?
சிவபெருமான் வந்து அவதார புருஷன் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்க, அவதார புருஷன். ஆனால் மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் அவதாரங்கள் இருக்குது, இவருக்கு அவதாரம் இல்லை. அவதாரம் இல்லாதனால சிவனை பல ரூபங்களை வழிபட ஆரம்பித்தாங்க மக்களாக. இப்போ நார்த் சைடு போனீங்கன்னா சிவபெருமான் மீசையெல்லாம் வச்சுருப்பார், இங்கே இருக்காது. ஸோ அவங்களுடைய வழிபாட்டுத்தலம் அவங்க அவங்களுடைய சிவன் இப்படித்தான் இருக்கணும்னு கற்பனையில் ஒவ்வொரு உருவ அமைப்பாக பண்ணி தான் பண்ணாங்களுடைய அதுக்கு ஒவ்வொரு பெயர் வச்சுருக்காங்க. அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து கும்பிட்டது தான். அதர்வைஸ் வந்து சிவபெருமான்ன்றது ஒன்று தான். நீங்கள் பல ரூபங்களை கொடுத்துட்டீங்க, நீங்களாக வந்து அவருக்கு பல அவதாரங்களை கொடுத்து, அவதாரம் மீன்ஸ் என்ன பல ஃபேஸு, பல முகபாவங்கள் அப்படி தான் கொடுத்தீங்களோ, அது அவதாரம் அல்ல. அவர் இவங்களாம் நினச்சிக்கிட்டாங்க, இவர் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், சிவன் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு
இந்த இடத்துல இந்த வரலாறு இருக்கிறதுனால இந்த பெயர் இருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி.
அந்தந்த பெயர் அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி பெயர்களை வைத்து கொண்டு தான் வழிபடணும்.
ஓ,
சிவன் ஒருத்தர் தான், அவர் அவதாரமே எடுக்காதனால நம்மளாக பல ரூபங்களை கும்பிடுறோம். இதுதான், வேற ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
பெரும்பாலும் பெண்கள் கோயிலுக்கு போறவங்களுக்கு ரொம்ப ஆசை என்னன்னா, சாமி மேல இருக்கக்கூடிய பூவோ மாலையோ எலுமிச்சை மாலையோ அது நம்ம கைக்கு வராதா, அது நம்ம வச்சுக்க கூடாதா அப்படின்ட்டு விருப்பப்படுறாங்க. ஆனா உண்மையிலேயே ஆலயங்கள்ல சாற்றக்கூடிய, இறைவனுக்கு சாற்றக்கூடிய அந்த எலுமிச்சை மாலையை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டு வாசலுக்கு போடுறதோ வாகனத்துக்கு கட்டுறதோ இது சரியான முறைதானுங்களா?
அதாவது மருத்துவ ரீதியாகவே எலுமிச்சம்பழம் ஒரு ஆன்டிபயாட்டிக், அது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக வந்து எலுமிச்சைக்கு பெரிய ஒரு விஷயம் ஜீரண சக்தி. ஜீரணம் அதாவது உங்களுடைய கெட்ட விஷயங்கள் பூரா ஜீரணித்து ஏற்றுக்கொள்ளும் தன்மை. அதனால தான் எலுமிச்சம்பழம் மாலை போடுறது. ஸோ அந்த எலுமிச்சம்பழம் மாலையை போட்டுட்டு நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து சில பேர் காரில் மாட்டிக்குவாங்க, சில வீடுகளில் இருப்பாங்க. நல்லது. ஏன்னா எல்லா விதமான துர் துர்தேவதைகள் கெட்ட இதுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பூரா அதை கவர் பண்ணிக்கும், உங்களை அண்டை விடாது, அது எடுத்துக்கும் எல்லாத்தையும். ஸோ அதனால தான் வந்து எலுமிச்சம்பழம் மாலை போடுறது. கடவுளுக்கே கந்திஷ்டி படும்.
இந்த மாலையை போடுறது அவருக்கே திருஷ்டிப்படாது. ஸோ எலுமிச்சைக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் இருக்குது. அதனால் வந்து எலுமிச்சை மா மாலைகளை வந்து நீங்கள் வந்து கடவுளுக்கு சாத்தலாம். அதையே திருப்பி வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்கள் சாமி பூஜை ரூமில் வைக்கலாம், வீட்டு வாசலில் மாட்டலாம். ஆக கெடு பலன்களை உங்கள்கிட்ட அண்டாமல் பூரா கிரகம் பண்ணுறது தான் அந்த எலுமிச்சை. ஸோ அதுக்கு அவ்வளோ பவர். அது அது வந்து விருந்துக்கும் அதுதான், மருந்துக்கும் அதுதான்.
மருந்துக்கும் அதுதான். ஆஹ் சிறப்புங்க ஐயா. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் வச்சு வணங்குறோம். இப்போ வந்து வாராகிய எல்லோருமே வந்து வழிபடக்கூடிய காலகட்டத்துல இப்ப நம்ம இருந்துட்டு இருக்கோம். அந்த வகையில பைரவர், கால பைரவர், இவரை பற்றி சொல்லுங்க. இவரை வணங்குறது அப்படின்றது சரியான முறைதானா? கோயில் நடை சார்த்தி அந்த கோவிலினுடைய சாவியவே பைரவரிடம் தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிலாம் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட கால பைரவரை வணங்கலாமா?
அதாவது பைரவரை பற்றி சொல்லும் பொழுது மெயினாக சொல்ல வந்து சிதம்பரம் சொர் சொர்ண தரிசன பைரவர். அவர் ஒரு காலத்தில் வந்து பயங்கர பஞ்சம் வந்துதான் நாட்டில். இந்த பஞ்சம் வரும்பொழுது சித்தர்கள்லாம் சேர்ந்து செம்பை, அந்த செம்பை வந்து தங்கமாக மாற்றினாங்க. மந்திரங்கள் ஓதி செம்பை வந்து தங்கமாக மாற்றி பஞ்சத்தை எல்லாம் தீர்த்தாங்களாம். ஸோ அது அதனால தான் அவர் பேர் சொர்ண பைரவர் சிதம்பரத்தில். ஸோ பைரவர் வந்து செல்வமிக்கவர். இந்த பைரவருக்கு இன்னொரு பெரிய விசேஷம் திருப்பதியில் கொங்கண்ண சித்தர். இந்த கொங்கண்ண சித்தர் தான் வந்து செம்பை தங்கமாக மாத்திர மந்திரத்தை தவமிருந்து கற்றுக்கிட்டாராம். கற்றுக்கிட்டு அவர் வந்து ஜீவசமாதி ஆனது கொங்கண்ண சித்தர். அந்த கொங்கண்ண சித்தருடைய அந்த மந்திர சொல்லு தான் த செம்பை வந்து தங்கமாக மாற்றினது. அது திருப்பதியில் நடந்ததுனால தான் இன்றைக்கி திருப்பதி செல்வ செழிப்பாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பொன் குவியுது திருப்பதியிலன்னா செம்பு கொண்டே வச்சாலும் அங்கே தங்கமாக மாறிடும், அந்த அளவுக்கு ஃபேமஸ். ஸோ கொங்கண்ண சித்தர் தான் இந்த மந்திரங்களை இது பண்ணி அந்த பஞ்சகாலத்தில் மற்ற சித்தர்கள்லாம் சேர்ந்து பண்ணி பஞ்சத்தையே ஒழிச்சாங்க. அதனால் பைரவர் அப்படின்னு சொல்லும் பொழுது செல்வச் செழிப்பை அள்ளி கொடுப்பவர். உங்களுக்கு புரிஞ்சுதா? அதனால் பைரவரை வழி வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். காரணம் அதான், பைரவருடைய வழிபாடு எல்லாருக்குமே தேவை. ஏன்னா நம்ம செல்வம் வேணுமில்ல, செல்வம் இல்லாமல் வாழ முடியாது. இதில் செல்வம் அப்படிங்கிறது இப்போ not only மணி, எல்லா குழந்தை செல்வம், எல்லா செல்வம், கல்வி செல்வம், எல்லா செல்வங்களையும் கொடுக்கும் ஒரு வல்லமை படைத்தவர் தான் பைரவர்.
எல்லாமே, ஆரோக்கிய செல்வம் எல்லாமே
அதனால் பைரவ பைரவரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
நல்ல மாற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா பைரவர் வழிபாடு நம்ம எல்லோருமே வந்து பின்பற்றலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.